பார்க்க போகிறது tenth maths first chapter exercise one point த்ரீல எயித்து சம் கொஷின் பாருங்கள். எஃப் என்ற சார்பு f of x equal three minus two x என வரையறுக்கப்படுகின்றது. F of x square equal f of x whole square எனில் எக்ஸை காண்க. இப்போ நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. எஃப்ன்ற ஒரு சார்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து f of x square equal f of x whole square கொடுத்துட்டாங்க. நம்மள எக்ஸோட மதிப்பு மட்டும் கேட்டிருக்காங்க, சரிங்களா? எஃப் ஆஃப் எக்ஸ்ன்ற இடத்துல வந்து இதை அப்ளை பண்ணி எக்ஸோட மதிப்பு என்ன கண்டுபிடிக்கலாமா? இப்போ தீர்வு. இப்போ என்ன கொடுத்தோம்? F of x equal three minus two x இதெல்லாம் அப்ளை பண்ண போகிறோம். F of x square equal f of x whole square. இப்போ எக்ஸ்ன்றது எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் அப்ளை பண்ண போகிறோம். இப்போது த்ரீ மைனஸ் டூ எக்ஸுக்கு பதில் x square equal f of x whole square. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் எழுதி ஹோல் ஸ்கொயர் போட்டுக்கலாம். Three minus two x whole square, சரிங்களா? இப்போது இந்த இடத்துல இந்த three minus two x square அப்படியே எழுத போகிறோம். இங்கே பாருங்கள், a minus b whole square ஃபார்மேட்டில் இருக்கா? இப்போ a minus b whole square ஃபார்மேட்னும் போது a square plus b square minus two ஏபின்னு எழுதுவோமா? இப்போ ஏன்ற தேவையில் மூணு இருக்குது, பின்ற தேவையில் டூ எக்ஸ் இருக்குது. அப்போ என்ன வரும்? மூணு ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு இன்ட்டு பி என்ன டூ எக்ஸ் அப்படின்னு வருமா? Three minus two x square equal மூணு ஸ்கொயர் பண்ணால் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. இப்போது ஸ்கொயர் என்ன வரும்? உள்ளே வரும்போது ரெண்டு ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. எக்ஸ் ஸ்கொயர் பண்ணால் சேம் எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வரும். மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஆறு இன்ட்டு ரெண்டு பன்னெண்டா, பன்னெண்டு. இந்த எக்ஸ் அப்படியே வரும். அது பாருங்கள், இப்போ எல்லா ஃபார்முமே ஒரே பக்கம் கொண்டு போயிடலாமா? இப்போ எல்லாமே ஒரு பக்கம் கொண்டு வந்துட்டாங்கன்னா இந்த பக்கம் ஜீரோவாயிரும். இப்போ என்ன வரும்? இந்த three x three minus two x square அடுத்து ப்ளஸ் ப்ளஸ் ஆகிற ஒன்பது கொஞ்சம் மைனஸாக மாறுமா? மைனஸ் ஒன்பது. ப்ளஸ் ஆகிற நாலு எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸாக மாறுமா? மைனஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர். மைனஸ் ஆகிற பன்னெண்டு எக்ஸ் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் பன்னெண்டு எக்ஸ்னு வருமா? ஈக்குவல் எதுவுமே இல்லைன்னா ஜீரோ இருக்கிறதா அர்த்தம். பாருங்கள், இப்போ ப்ளஸ் மூணு இருக்குது, மைனஸ் ஒன்பது இருக்குது. கழிச்சா என்ன வரும்? மைனஸ் ஆறுன்னு வருமா? மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கே மைனஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாம். கூட்டினா என்ன வரும்? மைனஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர். அடுத்து ப்ளஸ் பன்னெண்டு எக்ஸு அப்படியே வருமா? ஈக்குவல் ஜீரோ. இது ஆர்டரை எடுத்து எழுதும்போது என்ன வரும்? மைனஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் இப்போ இங்கே மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் நாலு எக்ஸ் ஸ்கொயர் ஆறு எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். இப்போ மைனஸ் ஆறு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பன்னெண்டு எக்ஸு மைனஸ் ஆறு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ இது என்ன பண்ணலாம்? காமனாக மைனஸ் ஆறால் வகுத்துடலாமா? மைனஸ் ஆறில் வகுக்கும் போது என்னாகும்? மைனஸ் ஆறு x square divide by minus ஆறு ப்ளஸ் பன்னெண்டு எக்ஸ் டிவைட் பை மைனஸ் ஆறு மைனஸ் ஆறு டிவைட் பை மைனஸ் ஆறு ஈக்குவல் ஜீரோ. மைனஸ் ஆறு மைனஸ் ஆறு கேன்சல் ஆகும். ஒரு ஆறு ரெண்டு ஆறு பன்னெண்டு. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் வந்துருமா? மைனஸ் ஆறு மைனஸ் ஆறு கேன்சல் ஆச்சுன்னா ப்ளஸ் ஒன்று வந்துருமா? அப்போது ஆன்சர் என்னவாக இருக்கும்? இப்போ கேன்சல் ஆச்சுன்னா எக்ஸ் ஸ்கொயர் மட்டும் வரும். மைனஸ் ஆறு மைனஸ் ஆறு கேன்சல் ஆகிடுச்சுன்னா அடுத்து கேன்சல் ஆச்சுன்னா ரெண்டு எக்ஸ்னு வருமா? Minus plus minus minus ஆறு மைனஸ் ஆறு கேன்சல் ஆச்சுன்னா ப்ளஸ்ஸு ஒன்று வருமா? ஈக்குவல் ஜீரோ. இப்போ நமக்கு இது காரணி மெத்தடில் இருக்குது. காரணிப்படுத்தலாமா? இப்போது காரணி மெத்தடில் இருக்குது. இங்கே இங்கே ஒன்று இருக்கா? ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று. இங்கே மைனஸ் ரெண்டு இருக்குது. சரிங்களா? அப்போ இதை வந்து எப்படி நம்ம எழுதுவோம்? பெருக்குனா ஒன்று வரணும், கூட்டினா கழிச்சுனா மைனஸ் ரெண்டு வரணும். இப்போ ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று, கூட்டினா ரெண்டு வந்துடும். நாங்கள் மைனஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி இருந்தால் கூட்டினா மைனஸ் ரெண்டா? அப்போ எப்படி எழுதலாம்? எக்ஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று வருமா? ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ பிரித்து தனித்தனி எழுதும் போது எக்ஸ் ஈக்குவல் எக்ஸ் மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோ எக்ஸ் மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? இந்த மைனஸ் கொஞ்சம் ப்ளஸ் ஒன்னாக மாறுமா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் ஒன்று. இங்கேயும் பாருங்கள், மைனஸ் ஒன்று வந்துச்சுன்னா ப்ளஸ் ஒன்னாக மாறும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் ஒன்று. அப்போது த ஃபோர் எக்ஸின் மதிப்பு பார்த்திங்கன்னா ஒன்று ஆகும். சரிங்களா?